வாயால் வடை சுட்ட பெரியாரின் செய்கை ஒன்றை இந்த காணொளியில் பார்ப்போம். ஈ.வே. ராமசாமி சொன்னது ஒழுக்கம் என்பது சொல்லுகின்றபடி நடப்பதும் நடந்தபடி சொல்லுவதுமே ஒழியத் தனிப்பட்ட குணங்கள் அல்ல. குடியரசு நவம்பர் 3, 1929. உண்மையில் ஈ.வே. ராமசாமி தான் சொல்லுகின்றபடி அல்லது தான் சொன்னபடி நடக்கிற ஒழுக்கத்தை எங்காவது கொண்டு இருந்தாரா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சொல்வதை தான் செய்வேன், செய்வதை தான் சொல்வேன் என்பது திரைப்பட வசனம். ஆனால் ஈ.வே. ராமசாமியோ சொல்வதை செய்ய மாட்டேன், செய்வதை சொல்ல மாட்டேன் என கூறக்கூடிய நபர். ஈ.வே. ராமசாமி சொன்னது லேவாதேவி என்பது ஒரு கொடுமையான தொழிலேயாகும். அதற்கு வேறு பெயர் சொல்ல வேண்டுமானால் சட்டப்படி கொடுமைப்படுத்திக் கொள்ளையடிப்பதேயாகும். குடியரசு ஆகஸ்ட் 27, 1933. லேவாதேவி தொழில் என்பது வட்டிக்கு விட்டு சம்பாதிப்பது. இன்றைய கந்து வட்டி, கரண்ட் வட்டிக்கெல்லாம் தாய் தந்தையர்தான் இந்த லேவாதேவி தொழில் முறை. சுபடோட் வீரபாண்டியனின் நகரத்தார் சமூகத்தவர்கள் காரைக்குடியில் செட்டி நாடு பர்மா தேக்குடன் அரண்மனை வீடு என்று செழிப்போடு கோலோச்சியது லேலாதேவியின் மூலம் ஏழை எளிய மக்களிடம் சுரண்டிய பணத்தில்தான். இதை நாம் சொல்லவில்லை, ஈ.வே. ராமசாமி தான் கூறினார். கி. வீரமணியின் மாமனாரும் இந்த வகையறாதான். அதனை மையப்படுத்தியே ஈ.வே. ராமசாமி லேவாதேவி தொழில் சட்டப்படி கொள்ளையடிக்கக்கூடிய தொழில் என்றார். மேலும் வட்டிக்கு விட்டு சம்பாதித்த காரணத்தாலேயே நாட்டுக்கோட்டை செட்டியார் சமூகத்தை நேரிடையாகவே ஈ.வே. ராமசாமி மிக கடுமையாக விமர்சித்தார். உதாரணத்திற்கு நாட்டுக்கோட்டையார்களில் 10 லட்சம் 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த பணம் ஏது? இவ்வளவு பணம் இவர்களுக்கு கொடுத்தவர்களில் பெரும்பான்மை மக்கள் இன்று இருக்கும் நிலையை யார்தான் நல்ல நிலை என்று சொல்ல முடியும் என்றார் அவர்கள் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற கொடுமையை பார்த்து. வட்டிக்கு விட்டு சம்பாதிப்பது சுத்த அயோக்கியதனம் என்ற ஈ.வே. ராமசாமியும் வழக்கம் போல் அதே வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிற தொழிலை செய்தார் பாருங்கள், அதுதான் விஸ். அதனால் தான் சொன்னோம் ஈ.வே. ராமசாமியின் ஒழுக்கம் சொல்வதை செய்ய மாட்டேன், செய்வதை சொல்ல மாட்டேன் என்பதுதானே.
ஈவே ராமசாமி வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதித்ததை கி. வீரமணியே ஆதாரங்களுடன் தருகிறார். ஜூன் 19, 1920 நாள் விடுதலையின் வீர வரலாறு காணொலி நிகழ்வில் ஆசிரியரின் உருக்கமிகு உரை என்கிற தலைப்பில் வந்த செய்தியில் கி. வீரமணி கூறியதிலிருந்து, ஐயா அவர்கள் இயக்கத்துப் பணம், தன்னுடைய சொந்த பணத்தை எல்லாம் போட்டுப் பெருக்கித்தான் இயக்கத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்தை உண்டாக்கினார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. மில்லில் கூட பணம் போடுவார். வங்கியில் போடும் பணத்திற்கு வட்டி குறைவு. மில்லில் பணம் போட்டால் அந்த மில்காரர்கள் அதிகமான வட்டி கொடுப்பார்கள். கோயம்புத்தூர் மில் முதலாளிகள் எல்லாம் ஐயாவிற்கு வேண்டியவர்கள். அவர்கள் எல்லாம் ஐயாவிடம் வந்து பணம் கேட்பார்கள். ஐயா அவர்களும் பணம் கொடுத்து வட்டியை சரியாக வாங்கி இயக்கத்திற்காகச் செலவு செய்வார். ஆனால் வட்டிப்பணம் தவறக்கூடாது என்று நினைப்பவர். பணத்தில் அவ்வளவு குறியாக இருந்து சேர்த்தவர். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் மனம் உடையவில்லை. ஒரு குறிப்பிட்ட மில்லில் 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருந்தார். அந்த மில் லிக்விடேட் ஆகிவிட்டது. அது ஐயாவை மிகவும் பாதித்தது. ஏனென்றால் அந்தக் காலத்தில் 1 லட்சம் ரூபாய் என்பது சாதாரணமானதல்ல. அப்பொழுது தந்தை பெரியார் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை. எனக்கு தந்தி கொடுத்திருந்தார்கள், உடனே புறப்பட்டு வரும்படி. நான் எதற்கென்று தெரியாமல் உடனே புறப்பட்டுச் சென்றேன். அப்பொழுது அம்மா சொன்னார்கள், ஐயாவிற்கு வயிற்றுப்போக்கு, உடல்நிலை சரியில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், நேற்று இது போன்ற ஒரு செய்தி வந்தது. ஐயா அவர்கள் கூட்டத்தை தள்ளி வைக்க மாட்டேன் என்கிறார். மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்று சொல்கிறார். அதனால்தான் உங்களை வரச் சொன்னார். உங்களை முதலில் உரையாற்றச் சொன்னார். அப்படியே சுற்றுப்பயணத்தை முடித்துவிடலாம் என்று சொன்னார் என்றார். பிறகு ஐயா சொன்னார், 1 லட்சம் ரூபாய் இப்படி போய்விட்டது, வரும் என்ற நம்பிக்கை இல்லை என்றார். ஐயாவிற்கு நாங்கள் எப்படி சமாதானம் சொல்ல முடியும்? நாங்கள் அனைவரும் பேசாமல் இருந்தோம். ஒரு 5 நிமிடம் கழித்து நிமிர்ந்து, அவன் எத்தனையோ முறை வட்டி கொடுத்திருக்கிறான், பல ஆண்டுகளாக வட்டி வாங்கியிருக்கிறோம். லட்ச ரூபாய்க்கு மேலேயே பணம் வந்துவிட்டது.
பரவாயில்லை என்றாராம். அதாவது லட்ச ரூபாயை வட்டிக்கு விட்டு வட்டியாகவே லட்சங்களை கறந்த ஈவே ராமசாமிதான் வட்டிக்கு விடுவது என்பது ஒரு கொடுமையான தொழிலேயாகும். அதற்கு வேறு பெயர் சொல்ல வேண்டுமானால் சட்டப்படி கொடுமைப்படுத்திக் கொள்ளையடிப்பதேயாகும் என்றெல்லாம் ஊர் நியாயம் பேசிவிட்டு மறுபக்கம் வட்டிக்கு விட்டு தானும் அந்த கொள்ளையடிக்கிற வேலையை தானே செய்திருக்கிறார். அதுவும் யாருக்கு வட்டிக்கு வழங்கினார் என்றால் சாதி ஒழிப்பு ராமசாமி மில் வைத்து இருக்கும் தன் சாதிக்காரனாக பார்த்து தானே செய்வதை தான் சொல்ல வேண்டும், சொல்வதை தான் செய்ய வேண்டுமென்று வாயால் மாத்திரம் வடை சுட்டிருக்கிறார் என நிரூபணமாகிறது.